என்னை பெற்ற தாய்க்கும் பிறந்த பொன்னாட்டிற்கும் என் முதல் வணக்கம். தோன்றின் புகழோடு தோன்றுக அஃதிலார் தோன்றலின் தோன்றாமை நன்று என்ற வள்ளுவனின் வாய்மொழிக்கேற்ப தோன்றி புகழோடு இந்த கோணியம்மன் தாய் எங்கும் அருள்பாலித்துக் கொண்டிருக்கிறார். அத்தகைய திருநாளில் நல்லதொரு வாய்ப்பை வழங்கிய கோயில் கமிட்டி அவர்களுக்கும் என் அணியிலும் எதிரணியில் பேச வந்திருக்கக்கூடிய அன்பர்களுக்கும் என்னை நான் படிக்கின்ற காலத்திலேயே மேடையேற்றி பார்த்து அழகு செய்த என்னுடைய ஐயா மானூர் புகழேந்தி ஐயா அவர்களுக்கும் என் மனமார்ந்த நன்றி தெரிவித்துக் கொள்கிறேன். நிறைய சொல்றதுக்குன்னு வந்தாங்க அம்மா, எல்லாம் கை தட்டினீங்க, சிரிச்சீங்க. ஒரு ரெண்டு பாட்டை பாடி எல்லாம் ஜோக்கா சொல்லிட்டு சிரிக்கிறதுங்களா? நமது வாழ்க்கை வளமிக்கதாய் அமைந்திட. வாழ்க்கையில எப்பங்க வளம்? ஒரு குடும்பம் அப்படிங்கிறது ஒரு கோயில், குடும்பம் அப்படிங்கிறது ஒரு பல்கலைக்கழகம். அந்த குடும்பத்துல ஆலமரமா இருக்கக்கூடியதுதான் நம்முடைய தாத்தா பாட்டி. அந்த ஆலமரத்தினுடைய தலைகளா இருக்கக்கூடியவங்க தான் அப்பா அம்மா, குழந்தைகள், வேர்கள், செடிகள் அப்படின்னு சுற்றி இருக்கக்கூடிய உறவுகள். அந்த உறவுகளை தாங்கி பிடிக்கக்கூடிய அண்ணன் தம்பி, அக்கா தங்கச்சி, மாமன் மச்சான் சொல்லி ஒரு அழகான பல்கலைக்கழகம். பல்கலைக்கழகம்னா என்ன தெரியுமா சத்யாக்கா? எல்லா பாடத்திட்டங்களும் அங்க இருக்குமாமா, எல்லா குரூப்பும் அங்க இருக்குமாமா. அதுதான் பல்கலைக்கழகம். அப்ப குடும்பங்கிறது அழகான பல்கலைக்கழகம். அப்படிப்பட்ட குடும்பமும் பழைய நினைவுகளும் தான் வாழ்க்கைக்கு நல்லது கொடுக்கும். ஓல்டு is gold. எல்லாம் சொல்லி சிரிச்சீங்களே, எல்லாம் சரிதான். எங்களை சொல்லிட்டு போனாரு, சேலை கட்டுறதானே அந்த காலத்து பழக்கம், வேஷ்டி சட்டை போடுறதானே செல்வராஜன் அந்த காலத்து பழக்கம். நீங்க ஜீன்ஸ் பேண்ட் போட்டு ஜீன்ஸ் பேண்ட் தான் நாங்க போட்டா தான் அப்படின்னு வந்தீங்களா? இல்லையே. நீங்க அங்க லெகின்ஸ் போட்டு டிஷர்ட் போட்டு வந்தீங்க, ஏன் வரல? இது கோயில், இங்க பாரம்பரியமா வரணும். நம்மளுக்குன்னு ஒரு முறை இருக்கு, நம்மளுக்குன்னு பாரம்பரிய பழக்கம் இருக்கு, மேடைக்குன்னு ஒரு ஒரு அங்கீகாரம் இருக்கு. இந்த மேடையில ஜீன்ஸ் போட்டு பேச முடியாது, லெகின்ஸ் போட்டு உட்கார முடியாது, சுடிதார் போட்டு வந்து உட்கார முடியாது. அதனாலதான் சேலை கட்டிட்டு வந்திருக்கீங்க. அப்ப அந்த பழசு தானே, புதுசா நீங்க வந்திருக்கலாம் தானே. ஒரு அந்த காலத்துல ஒரு பாட்டு இருக்கு, அந்த பாட்டை புதுசா ட்ரெண்டிங்ல சொல்றேன். தேடினேன் வந்தது என்னது, கூகுள தேடின உடனே கிடைச்சிரும். ஆடினேன் கிடைச்சது, அப்படி பாடிட்டே ஆடிட்டே போனோம்னா அப்படியே போட்டது. நீங்க சொன்னீங்களே ஜொமேட்டோ ஸ்விக்கியில வந்துருது. எப்படி நீங்க பஃபேல குடுக்குறீங்களா? என்ன பஃபேல கொடுத்தீங்க நீங்க? எத்தனை கல்யாணத்துக்கு போயிங்க? என்னுடைய சொந்த எக்ஸ்பீரியன்ஸ் சொல்றேன். பஃபே சாப்பிட வேண்டாம் வாங்க திரும்பி வந்திருக்கு. ஏன் தெரியுமா? கல்யாணம் அப்படின்னா அதுல இட்லி தோசை அந்த காலத்துல பெருசுமே பத்து ஐட்டம்லாம் போட மாட்டாங்க. ஒரு ரவா உப்புமா, இட்லி இதுதான் போடுவோம். அது கூட கல்யாணத்துலதான் கிடைக்கும், மற்ற நாள் கிடைக்காது. அன்னைக்கு உட்கார வச்சு அழகா சொல்லுவோம், அன்பை ஊத்தி பாசத்தை பரிமாறி கொடுக்கக்கூடிய அந்த சாப்பாட்டை சாப்பிடறதுதாங்க கல்யாணம். உங்களை மாதிரி தட்டு எடுத்துட்டு போய் எவன் சாப்பிட்டா சாப்பிடல. நேற்று ஒரு கல்யாணத்துக்கு போயிருந்தேங்க, செம கூட்டம். நின்னு நின்னு பார்த்தேன். எங்க வீட்டுக்காரர் சொன்னார், ஏமா இப்படி நின்னு சாப்பிடணுமா? ஆமா அதுவும் கரெக்டு தானே. வந்துட்டுன்னு எங்க ஸ்கூல்ல வேலை செய்யற மிஸ்ஸோட பையன் கல்யாணம்.
ரொம்ப நேரம் நின்ன அவங்க வேற மேல நின்று பார்க்க, சாப்பிடுங்க சாப்பிடுங்க. அவங்க ஸ்டேஜ்ல நின்னுட்டு அங்க பஃபே போயிட்டு சாப்பிடுங்க சாப்பிடுங்க, யாரும் பக்கத்துல வரல. அப்ப அந்த யூனிஃபார்ம் போட்டவனுக்கு தெரியுமா நான் யார் ஃப்ரெண்டா ஃப்ரெண்ட் இல்லையான்னு தெரியாது. அவன் பாட்டுக்கு மேடம் போங்க லைன்ல போங்க லைன்ல போங்க, எனக்கா அவசரம். சரி நின்னுட்டே இருந்தேன், அப்படியே லைன்லயே போயிட்டு இருந்தேன். அப்படியே லைன்ல வெளியில போயிட்டேன். நான் சாப்பிடவே இல்லை. இந்த காலையில பொண்ணு கூப்பிடுச்சு, கோமதி சாப்பாடு எப்படின்னு சார். சூப்பர் கவிதா, ரொம்ப நல்லா இருந்துச்சு. இட்லி அது மீன் குழம்பு மாதிரி ஒன்று வச்சிருந்தேன். ஐயா அது மீன் குழம்பு இல்ல, சைவ மீன் குழம்பு. ஓ ஓகே ஓகே, ரொம்ப நல்லா இருந்துச்சு அப்படின்னு சார். அப்படி ஒரு காலகட்டத்துல இன்னைக்கு இருக்கிறோம். யாரு சாப்பிட்டா யாரு சாப்பிடல, என்ன வேணா செய்யுங்க, என்ன வேணா சொல்லுங்க, நீங்க வாழ்க்கையில வளமிக்கிறதா மாத்திரக்கு உறவுகள் முக்கியமா இல்லையா? அம்மா தான் நிறைய கை தட்டினீங்களா? இப்ப சொல்லி கை தட்டுங்க பாக்கலாம். என்ன வேணா வாங்கலாங்க, அம்மா அப்பா இல்லாத எனக்கு தெரியுங்க அந்த கஷ்டம் என்னன்னு சொல்லி. ஆசைப்பட்ட எல்லாத்தையும் காசு இருந்தா வாங்கலாம், அம்மாவை வாங்க முடியுமா? அம்மாவை வாங்க முடியுமா? வாங்கவே முடியாது. அம்மாவை வந்து இந்த புதிய காலத்து பிரகாரம் நீங்க வேற மாதிரி மாமான்னு கூப்பிடுங்களேன், மாமின்னு கூப்பிடுங்களேன், அங்கிள் ஆண்டின்னு கூப்பிடுங்களேன். பிராமணத்துல பழக்கம் இருக்கும், அண்ணானா அவங்க ஆத்துக்காரன்னு அர்த்தம். அதே மாதிரி நீங்க அம்மா வேற வேற பேர் வச்சு கூப்பிடுங்க பாக்கலாம். புது முறை தானே, நீங்க ஏன் கூப்பிட முடியாது உங்களால? எல்லா உறவுகளும் அன்னைக்கு இருந்த உறவுகள் தான். நாங்க பழச வந்து மோசம், புதுசு வந்து மோசம் சொல்லல. நீங்களே நினைச்சு பாருங்க, எங்க அக்கா கேட்டு போன மாதிரி பிபி சுகரு தட்டு ஃபுல்லா இருக்குமா, டைனிங் டேபிள் ஃபுல்லா சாப்பாடு இருக்குமா, அதை எடுத்து சாப்பிடறதுக்கு நம்மளுக்கு கதி இல்லையே. இங்க பிபி சுகரு, ஐயோ ஒரு ஜிலேபி சாப்பிட்டா ரெண்டு மாத்திரை எக்ஸ்ட்ரா போடணும், ஐயோ அதை சாப்பிட்டு இதை போடணும். என்ன பண்றீங்க? காலையில வாக்கிங் போறீங்க, என்ன குடிக்கிறீங்க வெயிட் லாஸ் பண்றதுக்கு? அருகம்புல் ஜூஸ், தண்டு ஜூஸ். ஏன் நீங்க எல்லாம் புதுசா ஆளுங்க தானே, புதிய நாலு மாத்திரை போட்டுக்கிறது. இனி ஒரு மெத்தட் வருமா சத்யாக்கா, என்ன தெரியுமா? தண்ணி கூட ரெண்டு மாத்திரை போட்டுக்கிறதாமா. அது தண்ணி கூட குடிச்சிட்டு மாத்திரை போட்டோம்னா அப்பா அப்படின்னு இருக்குமாமா. அதை அக்செப்ட் பண்ணிக்க வேண்டியது. அந்த காலத்துல தான் நம்ம இருந்துட்டு இருக்கோம். இன்னைக்கு எல்லாம் டாக்டர் சொல்றாங்க, ஒரு பையன் ஸ்கூல்ல படிக்கிறான், பையனுக்கு ஒரு பிரச்சனை. என்ன பிரச்சனை? எல்லா டாக்டரையும் பார்த்தாச்சு, எல்லாம் போனா அம்மா காலைல ஏழு மணிக்கு வேலைக்கு போயிடுறாரு, அப்பா எட்டு மணிக்கு வேலைக்கு போயிடுறா, அக்கா காலேஜுக்கு போயிடுறா, அவன் காலைல எட்டரை மணிக்கு வேன் வந்து ஸ்கூலுக்கு போயிடறான், சாயந்தரம் அஞ்சு மணிக்கு வரான், மொபைல் எடுத்து வச்சு பாக்குறான். அது அந்த ஃபயர் கேம் ஒன்று வந்திருக்காமே, அதுல சொல்லுதாமா, டேய் ஓடுறா ஓடுறா, டேய் உட்கார்றா உட்கார்றா, டே குச்சி எடுறா எடுக்கிறா, டே அடுறா அடிக்கிறா, ஃப்ரெண்டு கூட பேசாதடா பேசாதடா. இப்படி உங்க புதிய காலத்து கனவுகள் வந்து பையனை நாசமாக்கிட்டே இருக்கு. அந்த பையனுக்கு ஒன்னே ஒண்ணுதான் பிரச்சனைங்க, அவனோட மனம் விட்டு பேச ஆள் வேணும். என் குழந்தைங்க இன்னைக்கு கஷ்டப்படுறாங்க, நடுவுரையாக்கு தெரியும். எங்க அம்மா அப்பா இருக்கிற வரைக்கும் உள்ள நுழைஞ்சோன்னு அப்படியே பேக் வாங்கிட்டு வரேன் சார். எங்க அப்பா உள்ள போன எங்க அம்மா குளிக்கி வா குளிச்சுட்டு வான்னு சொல்லி உடனே தலை சீவி எண்ணெய் வச்சு படிக்க சொல்லி எல்லாம் பண்ணுவாங்க. இந்த உறவுகள் இன்னைக்கு இருக்குதா? இந்த புதிய முறையில வீட்டின் பெயரோ அன்னை இல்லம், அன்னை இருப்பதோ அனாதை இல்லம். அப்படி ஒரு இடத்துல கூட்டு குடும்ப வாழ்க்கை இல்லாத காரணமே உங்களுடைய இந்த புது கனவுகள் தான். கல்யாணம் பண்ணும்போதே சொல்லிடுறது, அடிக்கடி பட்டிமன்றத்துல சொல்லுவேன், ஐயோ இந்த ஒத்த பிள்ளையா போச்சுங்க, கொஞ்சம் பார்த்து அட்ஜஸ்ட் பண்ணிக்கிங்க அப்படின்னு சொல்லி கல்யாணம் பண்ணி கொடுக்கறது. முதல் நாளே கல்யாணம் பேசும்போது பெரிய பணக்கார வீட்டுல சொல்லிடுது, தனி வீடு பார்த்துட்டீங்களா, பார்த்துட்டீங்கன்னா கை பையன் கல்யாணம் முடிஞ்ச உடனே பையனையும் பொண்ணையும் கையோட அப்படி தனியாக வச்சிடலாங்க அப்படின்னு போறீங்க. தாத்தா பாட்டின்னா என்ன தெரியலங்க. அக்கா சொல்லிட்டு போன மாதிரி தாத்தா யாரு, மாமா யாரு, மச்சா யாரு எதுவுமே தெரியல. எல்லாத்தையும் மாத்துனீங்க. ஒரு இறந்துட்டா யாருங்க வந்து நிக்கிறாங்க? பங்காளிங்க தாங்க வந்து நிக்கிறாங்க. பங்காளியை கூப்பிடுங்க, தேங்காய் பால் உடைக்கணும்னு சொல்றீங்க. ஆமா, தாய் மாமனை கூப்பிடுங்க, தாய் மாமன் முறை செய்றீங்க. எல்லாம் கல்யாணம் இந்த மாசம் தான். இந்த மாசம் யாராவது ஒரு ரோபோவை வச்சு கல்யாண சீர் செய்யலாம் தானே? யாரோ ஒரு தெரியாத ஒரு ஆளை வச்சு செய்யலாம். அதுக்கு மட்டும் ஏன் சண்டையோ ஏதோ கஷ்டமோ நஷ்டமோ தாய் மாமன் கிட்ட போய் மூஞ்சி கொடுத்து பேசினாலும் பேசு, என் தங்கச்சி கல்யாணம் வச்சிருக்கேன்னு சொல்லி கூப்பிட்டுட்டு வரீங்க. அந்த தாய் மாமன் வந்து உறவு செய்யலைன்னா அந்த பொண்ணுக்கான அந்த முறையே செஞ்சு பூர்த்தியாகாது. அந்த மாமன் வந்து அங்க தலை கட்டம் கட்டணும், மாமன் பொண்ணு செய்யணும், மாப்பிள்ளை பண்ணணும். அந்த